நம்ம எப்படியான மனநிலையில இருந்தாலும் ஒரு சில கவிதைகள் வந்து நம்மள ஒரு நல்ல மனநிலைக்கு கொண்டு போய் சேர்த்துரும் தெரியுமா? அப்படி ஒரு கவிதை படிச்சேன். கா செந்தமிழ்தாசன் அவர்கள் எழுதின ஒரு கவிதை. மகளுக்கும் புத்தர் சிலைக்கும் சண்டை. புகார் கொடுக்கிறாள் மகள் புத்தர் சிலை மேல். சிரிக்கவில்லையாம், எப்போதும் தூக்கமாம். வீதியில் இறங்கிவிட்டாள். கண் திறந்த சிரிக்கின்ற புத்தர் சிலை வாங்க கடைகள் பல ஏறி இறங்கினாள். கண்கள் திறந்த புத்தர் சிலை இல்லை என்றதும் களிமண் வாங்கி கொண்டாள். கண் ஒரு பக்கம், வாய் ஒரு பக்கம், வயிறு ஒரு பக்கம் என இவள் செய்யும் புத்தர் சிலை கண்டு எந்நேரமும் தூங்கிக் கொண்டிருந்த புத்தர் சிலை சிரிக்க தொடங்கியது அப்படின்னு இந்த கவிதை முடியுது. இந்த கவிதை நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஒரு அமைதியான ஒரு மகிழ்ச்சியான மனநிலையை கொடுக்கறதோட ஒரு கருத்து சொல்லுது. என்ன அப்படின்னா, நமக்கான பாதைகள், நம்ம பயணிக்க வேண்டிய பாதைகளை தேடிக்கிட்டே இருக்கிறத விட அதை உருவாக்க முற்படணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்தே சொல்லுது.